திருப்பூரை சேர்ந்த மஞ்சுளா இவங்களுக்கு திருமணமாகி 5 வருடங்கள் ஆகுது. ஒரே ஒரு பெண் குழந்தை இருந்துகிட்டு இருக்காங்க. கணவரும் சரி மனைவியும் சரி ரெண்டு பேருமே திருப்பூர்ல இருக்கிற ஒரு பனியன் கம்பெனிக்கு தான் வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. வருமானம் போதுமான அளவுக்கு இருந்துகிட்டு இருக்குது. ரெண்டு பேருமே வாடகை வீடு தான். சொந்த வீடு சொந்த ஊர்ல இருக்குது. ஆனா இப்போதைக்கு பாத்தீங்கன்னா வாடகை வீட்டுல தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேருமே காதல் திருமணம் அப்படிங்கிறதுனால பெருசா சொந்தக்காரங்க மூலியமா ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. அதனால வந்து வாடகை எடுத்துக்கிட்டு வாடகை ரூம் எடுத்துக்கிட்டு இப்போதைக்கு அங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய கணவருக்கு நல்ல நெருங்கிய நண்பரான அருண்குமார், வருண்குமார், அதுக்கப்புறம் கிஷோர் 3 பேருமே நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. அவங்க 3 பேரும் தான் இவங்க 2 பேத்துக்குமே திருமணம் பண்ணி வச்சவங்க. அவங்க 3 பேருமே சரி மிகப்பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட், அதுக்கப்புறம் நிதி நிறுவனங்கள் அப்படின்ட்டு இது மாதிரி பண்ணிக்கிட்டு ஏகப்பட்ட பணம் வந்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பப்பைக்கு செலவுக்கு தேவை அப்படின்னா அவங்க கிட்ட தான் மஞ்சுளா வந்து கடனா வந்து கேட்பாங்க. அந்த பணத்தை ஒரு குறிப்பிட்ட டைம்ல கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து வந்து உதவுவாங்க. இப்ப இருக்கும் போதுதான் கணவரும் சரி அவங்க கிட்ட உதவி கேட்க மாட்டாங்க. அதனால மனைவி கிட்ட சொல்லிதான் வந்து உதவி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா நண்பர்களுக்குள்ளார எதுக்கு இந்த பண பிரச்சனை அப்படின்ட்டு அவங்களும் வந்து விட்டுடுவாங்க. ஆனா மஞ்சுளா வந்து பணம் வந்து வாங்கிடுவாங்க. இப்ப இருக்கும் போதுதான் அவங்க அடிக்கடி மாசத்துல ஒரு நாளோ 2 நாளோ வீட்டுக்கு வருவாங்க. வரும்போது குழந்தைங்களுக்கு ட்ரெஸ், அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் இது எல்லாம் எடுத்துட்டு வந்து அவங்க 3 பேருமே கொடுக்கறது வந்து வழக்கம். அந்த 3 பேத்துக்கும் பாத்தீங்கன்னா 2 பேத்துல திருமணம் ஆயிடுச்சு. ஒரு ஆளுக்கு பார்த்தோன்னா கிஷோர் அப்படிங்கிற ஒரு பையனுக்கு மட்டும் இன்னும் வந்து திருமணம் ஆகல. அந்த கிஷோர் வந்து நம்ம மஞ்சுளா கிட்ட நல்லா நெருங்கி பேசி பழகுவான். நம்ம மஞ்சுளாவும் சரி அவங்க கிட்ட நல்லா நெருங்கி பேசி பழகுவாங்க. பண தேவை ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கிஷோருக்கு போன் பண்ணுவாங்க. கிஷோரும் சரி பணத்தை வந்து அடிக்கடி கொடுத்து வந்து உதவிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி எல்லாம் போய்கிட்டு இருக்கும் போதுதான் ஒரு நாள் பாத்தீங்கன்னா நம்ம மஞ்சுளாவுக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயம் நம்ம கிஷோருக்கு தெரிய வர கிஷோரு சரி அந்த மீதி இருக்கிற 2 ஃப்ரெண்ட்ஸுங்களும் சரி மிகப்பெரிய பார்ட்டி வந்து அரேஞ்ச் பண்ணாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா வீட்டிலே வந்து நீட்டா சமையல் ஏற்பாடு எல்லாம் பார்த்தோன்னா சமைக்கலாம் அப்படிங்கும் போது கிஷோரே பார்த்தோன்னா சொல்லிக்கிட்டான், இல்ல எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க தோட்டத்துல மிகப்பெரிய பங்களா இருக்குது, அந்த வீட்டுல நீட்டா வந்து பர்த்டே வந்து செலிப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு மஞ்சுளா கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. மஞ்சுளாவும் சரி கணவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல கணவரும் சரி பரவாயில்ல நண்பர்கள் தானே நம்ம எல்லாம் போலாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டு நீட்டா பார்த்தோன்னா தடபுடலா கிளம்புறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா நீட்டா வந்து சமைக்கிறாங்க. சமைச்ச உடனே பார்த்தோன்னா அங்க இருக்கிற எல்லாரும் பார்த்தோன்னா மது அருந்த வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுல கிஷோர் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அதிகமா வந்து மஞ்சுளா கிட்ட பேசி பழகுறான். மஞ்சுளாவும் சரி நம்மளுடைய கணவருடைய நெருங்கிய நெருங்கிய நண்பர் தானே அப்படின்னு பேசி பழகுறாங்க.
ஒரு கட்டத்துக்கு மேல எல்லாரும் படுத்து தூங்கிடுறாங்க. மஞ்சுளாவுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. நான் மஞ்சுளாவுடைய கணவரும் சரி, வேலை நிமித்தமா நான் உடனே போகணும், நீ இங்கே இரு, இந்த நேரத்துல என் கூட பைக்கில் வர வேணாம், கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய நண்பர்கள் உன்னை பாத்துக்குவாங்க அப்படின்னு விட்டடிச்சுட்டு கிளம்பிடுறாங்க. மஞ்சுளாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த நேரத்துல மிகப்பெரிய பயம். இவங்க 3 பேரு நம்ம ஒரு ஆளு, இவ்வளவு நாளா கணவர் முன்னாடி நீட்டா பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க, பழகிக்கிட்டு இருந்திருக்காங்க, அப்ப பயம் கிடையாது. இங்க ஏதாவது ஒண்ணு அப்படின்னா யார் என்ன பொறுப்பேத்துக்கிறது அப்படிங்கிற பயம் நம்ம மஞ்சுளாவுக்கு ரொம்ப அதிகமாவே வந்துடுச்சு. ஆனா அவங்கெல்லாம் அதெல்லாம் எதுவுமே காட்டிக்காம உங்க ஃபேமிலி எப்படி போகுது அப்படின்னு கேட்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்பதான் மஞ்சுளா வந்து சொல்லியிருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டத்துல ஓடிக்கிட்டு இருக்கோம், என்ன பண்றதுன்னு தெரியல, நான் வேலைக்கு போயிறேன், என்னுடைய கணவரும் வேலைக்கு போறாங்க, ஆனா பெருசா வந்து சேமிப்பு வந்து கிடையாது, இப்படியே போனா என்ன பண்றதுன்னு தெரியல, எங்களுக்கும் சொந்த ஊருக்கு போயிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிக்கணும், எங்க ஊர்ல ரொம்ப வந்து கிரௌடு ரொம்ப அதிகம், ஒரு சாதாரண பெட்டி கடை மட்டும்தான் இருக்குது, ஒரு சூப்பர் மார்க்கெட்டை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நாங்களும் செட்டில் ஆயிடுவோம் அப்படின்னு தான் மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்களும் வந்து பரவாயில்லை, நாங்களும் வந்து உங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியா அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தோன்னா பொழுது வந்து போகுது. நைட்டு முழுக்க மஞ்சுளா வந்து தூங்கல. ஏன்னா இவங்க 3 பேரும் முழிச்சிருக்கிறாங்க, நம்மளுக்கு வேற பயமா இருக்கு, கணவர் வந்து கூட இல்லை, என்ன பண்றது அப்படிங்கிறதே பார்த்தோன்னா புரியல. இப்படி எல்லாம் போய்கிட்டு இருக்கும் போதுதான் ஒரு கட்டத்துல வந்து மஞ்சுளா வந்து அடுத்த நாள் பார்த்தோன்னா வீட்டுக்கு போறாங்க. அடுத்த நாள் மறுபடியும் 3 பேரும் பார்த்தோன்னா வீட்டுக்கு வராங்க. அவங்கவுங்களால முடிஞ்ச பண உதவியை 3 பேருமே 10 லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணி கணவர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அப்பதான் வந்து அவங்க 3 பேருமே சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, எங்க கிட்ட பணம் இருக்குது அப்படிங்கிறது உனக்கு நல்லா தெரியும், ஆனா பரவாயில்ல, நீ இது வரைக்கும் பணம் வந்து கேட்கல, உன்னுடைய மனைவியும் பார்த்தோன்னா எங்க கிட்ட உதவி கேட்கல, நாங்களா தான் உனக்கு கொடுத்து உதவுறோம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த வேலை செய்யற இடத்த விட்டு காலி பண்ணி பக்கத்துல இருக்கிற சொந்த ஊருக்கு போயிட்டு மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட்டை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் அப்படி இப்படின்னு போனாலும் போக போக நல்ல ஒரு பிக்கப் அப்படின்னு சொல்ல முடியும். மறுபடியும் ரெண்டு பேருமே ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, நல்லா சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறமா வீட்டுக்கே வந்து ஹோம் டெலிவரி அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷனை வந்து கிரியேட் பண்ணி அது மூலியமா மக்களுக்கு வந்து நிறைய சப்ளை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. திருமண வீடு, அதுக்கப்புறம் காது குத்து விழா, அதுக்கப்புறம் நல்லது கெட்டது எல்லா விஷயத்துக்கும் பார்த்தோன்னா காய்கறியிலேருந்து சூப்பர் மார்க்கெட்ல இருக்கிற மளிகை ஜாமான்லேருந்து எல்லாத்தையும் டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த 3 வருஷத்துல பார்த்தோன்னா மிகப்பெரிய சொந்த வீடு கட்டா வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. ஒருவேளை அன்னைக்கு அந்த 3 பேருமே மஞ்சுளாவை ஈஸியா மிஸ்யூஸ் பண்ணிருக்க முடியும். மஞ்சுளாவும் சரி அவங்க கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணி எப்படி வேணா இருந்திருக்க முடியும். கணவருக்கு உண்மையா இருந்திருக்காங்க. அந்த நண்பர்களும் சரி கணவருடைய தன்னுடைய நண்பனுடைய மனைவி அப்படிங்கிற உரிமையில பார்த்தோன்னா இருந்திருக்காங்க. எல்லாருமே எல்லாருடைய லைஃப்லையும் பார்த்தோன்னா ஒரு கட்டத்துக்கு